இந்த கிராமத்தோட குலதெய்வங்களே இவங்களை சக்தி எனக்கு கொடு சக்தி எனக்கு கொடுத்து நீ கொடுக்கல என் தலைய இந்த நாக தெய்வங்க மேல இடிச்சு செத்துருவேன் குலதெய்வங்களே தெய்வங்களே உங்க சக்தி எனக்கு கொடுங்க இந்த கிராமத்து மக்களை காப்பாத்த நான் என்ன செய்யணும் இந்த கிராம மக்களோட எனக்கு ஒரு உறவை ஏற்படுத்தணும் சொல்றியா எந்த மாதிரி உறவு நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா ஒரு நெத்திய பிரம்மச்சாரியா இருக்கிறா கல்யாணம் பந்தத்துல விடணும்னு சொல்றியா குலதெய்வ நாக தெய்வங்களே நான் நிச்சயம் செய்யறேன் இந்த கிராமத்துல இருந்து நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னா உங்கள யாராவது ஒருத்தர் எனக்கு பொண்ணு சம்மதிக்கிறீங்களா சொல்லுங்க தயாரா இருக்கீங்களா நாங்க எல்லாரும் தயாரா இருக்கோம் இந்த கிராமம் நல்லா இருக்க நாங்க எதை வேணாலும் செய்ய தயாரா இருக்கோம் கொடு எனக்கு ஒரு நல்ல துணையை அமைச்சு கொடு கல்யாணத்தை தடுக்க பிசாசுகள் ஆடும் யாரும் பயப்பட வேண்டாம் நன்மை சேரும் காலம் வெகு தூரத்துல இல்ல இந்த கிராமம் செல்வ செழிப்புல பெருகும் சத்தியம் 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 ஓம் நம நான் சம்மதிக்க மாட்டேன் இருக்கிற வரைக்கும் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன் எனக்கு நீங்க துரோகம் பண்ணிட்டீங்க

இந்த கிராமத்துல எனக்கு தங்குவதற்கு இடம் கொடுத்த உன்ன தேர்ந்தெடுத்திருந்தா யாரும் நம்பிக்க மாட்டாங்க நம்ம திட்டம் முன்கூட்டியே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம நன்மைக்காகத்தான் இதெல்லாம் நான் செஞ்சேன் ஆனா நீ என்ன தப்பா நினைச்சிட்ட என்ன சொந்தமா கிக்குறேன்னு சொன்னீங்க அதை தானே என்ன ஏமாத்த இல்ல நான் உன்னை ஏமாத்த மாட்டேன் தேர்ந்தெடுத்தது ஒரு பொண்ணா இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க போறது உன்னதான் நீ என்னோட செல்லம் ¡Ay, <laughs> யாரும் யாரோ செய்ய மாத்திருக்காங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போலீஸ்காரங்களா நம்ம ஊருக்குள்ள வரக்கூடாது ஓம் நம நம எல்லாம் அவன் செய்ய கெட்டது ஆரம்பம் துர்தேவதைகளோட கோபம் அடங்கவே இல்லை சுபகாரியங்களை தடுக்க இப்படி நடந்துட்டு இருக்கு நாக தேவதைகளோட அருள் உடனே செயல்படுத்தணும் இல்லனா இந்த கிராமமே அழிஞ்சு போகும் thank <laughs>